ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளைக்கு உனக்கு நடக்கப் போவதை உன் அப்பா நான் இன்றே உன்னிடத்தில் கூற வந்திருக்கின்றேன். என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. உனதில் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் ஆசைகளையும் கனவுகளையும் நான் அறிய மாட்டேன் என்று நீ நினைக்கின்றாயா? அல்லது எனக்கு எதுவுமே தெரியாது என்று நினைக்கின்றாயா? உன்னுடைய எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாய் உன்னுடைய மனதில் நீ கோட்டை கட்டி வைத்திருக்கின்றாய் என்பது கூட எனக்கு தெரியும். அந்த கனவு கோட்டை மாளிகையில் உள்ளே யார் யார் இருக்க வேண்டும், எத்தனை உறவுகள் இருக்க வேண்டும், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று பல எதிர்பார்ப்புகள் உன்னிடத்தில் இருக்கின்றன.
அதில்
சில உறவுகள் உன்னுடைய சொந்த உறவுகள் கூட இன்னும் ஆகவில்லை. நீ நேசிப்பவர் பழகுபவராக கூட இருக்கலாம். ஆனால் அவர்கள் எப்படி உன்னிடம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அக்கறையும் உன்னுடைய கனவுகளில் பிரதிபலிப்பதை நான் அறிந்திருக்கின்றேன் தங்கமே. உன் வாழ்க்கை நிச்சயம் அந்த எதிர்காலத்துடன் பொற்காலமாக இருக்க போகின்றது. நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அவ்வாறு உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. நீ எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ விரும்பியபடி உன் வாழ்க்கை நிச்சயம் நீ விரும்பியவருடனேயே அமையும். நீ நினைத்தது போல வாழ்க்கை உனக்கு கிடைக்க உன் அப்பா நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். ஆனால் வாழ்வில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இரண்டு இருப்பது போல் இன்பம் துன்பம் என இரண்டு பக்கங்களும் இருப்பதை நீ தெளித்தமான உலகியல் நியாயங்களை நீ உணர வேண்டும்.
சில
சமயங்களில் அதை உணர மறுக்கின்றாய். ஒன்றை பெற சில போராட்டங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் தாண்டித்தான் வர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான பாதைகள் அமைய வேண்டும் என்றால் சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தருவாயில் நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி காண்பாய். உன்னுடைய லட்சியத்தை அடையும் உன்னுடைய அப்பா நான் உனக்கு உதவி புரிவேன். என்னுடைய செயல்கள் அனைத்தையும் வியப்பூட்டுபவை, மிகவும் மதிப்பு உள்ளவை, நெடுநாள் நிலைப்பவை. கூடிய விரைவில் உன்னுடைய லட்சியம் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். அதற்காக நான் உன்னிடத்தில் கேட்பது சிறிய பொறுமை மட்டுமே. பொறுமையும் விசுவாசமும் இருந்தால் நீ அனைத்தையும் நிச்சயமாக பெறுவாய். நாளைக்கே அதற்காக ஒரு அற்புதத்தை உன் வாழ்வில் நடத்தி காட்டப் போகின்றேன். அப்பொழுது நீ ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றி கூறுவாய். இவை யாவும் உனக்கு நிச்சயமாக நடக்கும்.
போகும் பாதையெல்லாம் வெறும் முள்களாக இருக்கிறதே என்று சங்கடம் கொள்ளாதே. நிச்சயமாக மலர்களை தூவி அந்த மலர்களில் உன்னை நடக்க நான் வைப்பேன். சங்கடங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கிறது என்று நினைக்காதே. நாளை முதல் அனைத்தும் மாறிவிடும். நாளையே உன் வாழ்வில் ஒரு பெரிய அற்புதத்தை நடத்தி மாற்றத்தை உண்டாக்கி உன்னை சந்தோஷமான வாழ்க்கைக்கு அழைத்து செல்வேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.